வணக்கம் MR Tamil videos நேயர்களே, இன்றைக்கி நாம் பார்க்க போகிற எக்ஸ்க்ளூசிவ் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கனவில் வரும் அனைத்து பலன்களை பற்றியும் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக சொல்வார்கள், இரவில் ஒரு மணிக்கு கனவு வந்தால் ஒரு வருடம் கழித்து நடக்கும் என்று சொல்வார்கள். ரெண்டு மணிக்கு கனவு வந்தால் மூணு மாதம் கழித்து நடக்கும் என்று சொல்வார்கள். அதிகாலை கனவு உடனே பலிக்கும் என்று சொல்வார்கள். அப்படி கனவில் வரும் பலன்களை பற்றி நாம் இந்த வீடியோவில் முழுமையாக அலசி ஆராயப் போகிறோம். இது நமது தனிப்பட்ட கருத்தில்லை நேயர்களே. பெரியவர்களிடம் கேட்கப்பட்ட சில கருத்துக்களின் அடிப்படையிலும் சில புத்தகங்களில் படித்ததையும் நான் உங்களோடு பகிர்ந்துக்க ஆசைப்பட்டேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நீங்கள் உங்கள் கனவில் எலும்புச்சம்பழத்தை கண்டால் அது மிகவும் நல்லது. அதிலும் உங்களுக்கு ஒருவர் எலுமிச்சம்பழத்தை தருவதாக கண்டால் சகல பாக்கியங்களும் பெருகும் என்பார்கள். சிறு குழந்தைகளை உங்கள் கனவில் கண்டாலும் அல்லது இறந்தவர்களின் சடலத்தை கனவில் கண்டாலும் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் என்று சொல்வார்கள். அதிலும் இறந்தவருடன் பேசுவதைப் போல் நீங்கள் கனவு கண்டால் அதிகாரம், பதவி, லாபம் கூடி வரும் என்று சொல்வார்கள். ஆடம்பர கூட்டங்களை நீங்கள் கனவில் கண்டால் உத்தியோகத்தில் பதவி உயர்வு விரைவில் வரும் என்று சொல்வார்கள். வானவில்லை நீங்கள் கனவில் கண்டால் பணம், செல்வாக்கு அதிகரிப்பதுடன் பதவி உயர்வும் கூடி வரும் என்று சொல்வார்கள். யானை கனவில் வந்தால் உங்களுக்கு அரசு வேலை கிடைக்கும் என்று சொல்வார்கள். அதே யானை மாலை போடுவது போல் கனவு கண்டால் உத்தியோகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கும் என்றும் சொல்வார்கள். திருமணமாகாதவர்களுக்கு பாம்பு கடித்து ரத்தம் சொட்டுவது போல் கனவு கண்டால் விரைவிலேயே அவர்களுக்கு திருமணமாவதற்கான வாய்ப்பு உண்டாகும். திருமண கோலத்திலேயே நீங்கள் கனவு கண்டுவிட்டால் உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பு கூடும். கனவில் நீங்கள் மலையை பார்த்தால் பணம் மலையைப் போல கொட்டப் போகிறது என்று அர்த்தம். கனவில் நீங்கள் தாமரை பூவினை பார்த்தால் உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் விரைவில் நீங்க போகிறது என்று அர்த்தம். கோயில்கள் பற்றி கனவு வந்தால் நீங்கள் நினைத்த காரியங்கள் அத்தனையும் நிறைவேறப் போகிறது என்று அர்த்தம். அதிலும் கோயில் நடை திறந்து அதில் நீங்கள் செல்வது போல கனவு கண்டால் நீங்கள் எடுத்து வைக்கும் அத்தனை காரியமும் உங்களுக்கு வெற்றிதான். கருவறைக்கு சென்று கடவுளுக்கு மாலை அணிவிப்பது போல நீங்கள் கனவு கண்டால் உங்களுக்கு பண வரவு வரப்போகிறது என்று அர்த்தம். கடவுளை கனவில் கண்டால் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் விரைவில் கைகூடி வரும். கோபுரத்தை நீங்கள் கனவில் கண்டால் உங்கள் வாழ்க்கை மேலோங்கி செல்கிறது என்று அர்த்தம்.
கோயில் தெப்பக்குளம் உங்கள் கனவில் வந்தால் கடல் தாண்டி செல்லக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். விநாயகர் சிலை கனவில் வந்தாலோ அல்லது விநாயகரை நீங்கள் வழிபடுவது போல கனவு வந்தாலோ அது மங்களகரமான கனவாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் கோயிலுக்குள் போக முடியாமல் கூட்டத்தில் சிக்கியது போல கனவு வந்தாலோ அல்லது காளி தீபம் கனவில் வந்தாலோ உங்கள் குடும்பத்தில் பிரச்சனைகளும் சிக்கல்களும் வரப்போவதாக அர்த்தம். விநாயகர் குதிரையில் வருவது போல நீங்கள் கனவு கண்டால் உங்கள் ஆசைகள் நிறைவேறப் போகிறது என்று அர்த்தம். குங்கும பூவை நீங்கள் உங்கள் கனவில் கண்டால் புதிய வேலையை தொடங்கப் போகிறீர்கள் என்று அர்த்தம். உங்கள் கனவில் கற்பூரத்தை பார்த்தால் எதிர்காலத்தில் நீங்கள் பணம் பெறப்போகிறீர்கள் என்று அர்த்தம். அல்லது உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும், உங்கள் வியாபாரம் வளரும் என்றும் அர்த்தம். நீங்கள் உங்கள் கனவில் மஞ்சளை பார்த்தால் உங்கள் செல்வம் பெருகும் என்று அர்த்தம். சமூக மரியாதையை பெறுவீர்கள், உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பு பன்மடங்கு கூடும் என்றும் அர்த்தம். நீங்கள் கனவில் தீபத்தை பார்ப்பது உங்களுக்கு நல்ல காலம் தொடங்கப் போகிறது என்று அர்த்தம். விரைவில் நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்கும். இத்துடன் மகிழ்ச்சியும் செல்வமும் பல மடங்கு கூடும் என்று அர்த்தம். இந்த கனவுகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாது நேயர்களே. அப்படி நீங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா அந்த கனவு பலிக்காது என்று சொல்வார்கள். என்ன நேயர்களே, கனவு சம்பந்தப்பட்ட அனைத்து பலன்களையும் பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் ஒரு புதுவிதமான தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.